காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வலியுறுத்துகிற வகையிலேயும் ஒரு விழிப்புணர்வு பிரச்சார பயணம் அது 28, 29, 30 ஆகிய 3 நாட்களில்
இந்த பிஎல்ஏல மூட்டை பாத்திரம் பிஎல்ஏல ஆமாம்.
காவிரி தமிழ்நாட்டில் நுழைகிற ஒகேனக்கல்லிலிருந்து காவிரி கடலில் வங்கக்கடலில் போகிற பூம்புகார் வரைக்கும் 3 நாள் அந்த விழிப்புணர்வு பிரச்சார பயணம். இந்த விழிப்புணர்வு பிரச்சார பயணத்துக்கு எங்கள் இளைஞரணி தலைவர், மத்திய சுகாதாரத்துறையின் முன்னாள் அமைச்சர் மருத்துவர் அன்புமணி எம்பி தலைமையில் நடக்குது. அதில் நான் கலந்துக்கிறேன், ஜி.கே மணி முன்னிலை வைக்கிறேன். அதில் விவசாய சங்கத்தினுடைய முன்னோடிகள், பல்வேறு விவசாய சங்க அமைப்புகள், பொதுநல ஆர்வலர்கள், நீரியல் வல்லுநர்கள் எல்லாம் இதில் கலந்துக்கிறாங்க. காவிரி மேலாண்மை வாரியமும் காவிரி நீர் ஒழுங்காற்று குழுவும் உடனடியாக அமைக்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் ஓரணியில் திரள வேண்டிய காலம் வந்துவிட்டது உரிமையை காக்க. அதற்கு முதல் நடவடிக்கையாக தமிழக அரசு உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும். அனைத்து கட்சி குழு டெல்லிக்கு போய் இந்த உரிமையை காக்கிற வரைக்கும் டெல்லியிலேருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பக்கூடாது. அப்படி இருந்தால் தான் நம்ம உரிமையை காக்க முடியும். நாட்டின் குறுக்கே பாலங்கள் பாதிக்கப்படுவதற்கு காரணம் இந்த மணல் கொள்ளை ஒரு முக்கிய காரணம். விதிக்கு மேலே 30 அடி 40 அடி ஆழத்துக்கு மணல் எடுக்கிறாங்க. இது விதியை மீறிய செயல், கொள்ளையடிக்கிற செயல், இயற்கை வழக்கத்தை சுரண்டுற செயல். இதனால் பல இடங்களில் பாலத்துக்கு பாதிப்பு. இதை அதிகாரிகள் உடனடியாக கண்டறிந்து ஆய்வு பண்ணி அதை பாதுகாப்பதற்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா பெரிய விபத்து ஏற்படும் எதிர்காலத்தில். அரசு மணல் கோரியை துவக்கிய பிறகு மேலும் விலை உயர்வு ஏற்பட்டிருக்கு. இன்னும் மக்களுக்கு பாதிப்பு தான். ஒன்று, விலை உயர்வு அதிகம், பாதிப்பு உண்டாக்கிடுச்சு. அப்புறம் முன்னிருந்த விட இன்னும் அதிக ஆழமாக எடுக்கக்கூடிய பாதிப்பு. இது எவ்வளோ பெரிய அரசு அந்த விதியை மீறி செய்யலாமா? கடையே தமிழ்நாட்டில் 3361 கடைகள் மூடுவதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சி தான். எங்கள் மருத்துவரையாவுடைய போராட்டம் தான்.
இது இவ்வளவு கடைகள் மூடிய விற்கிறதுக்கு காரணம் என்னென்ன, விற்பனை அதிகத்துக்கு 2 விழுக்காடு அதிகம்னு சொல்கிறாங்க இது வரைக்கும் இருந்ததை விட. அதுக்கு கடை இல்லாத இடம்லாம் கிராமங்கள் தோறும் கள்ளத்தனமாக விற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அதிகாரப்பூர்வமற்ற கடைகள்.
அது அரசு காவல்துறையை அனுமதிக்கிறாங்க மறைமுகமாக. இது ஒரு குற்ற நடவடிக்கை. அடுத்தது, இந்த மூடப்பட்ட கடைகளை மீண்டும் திறக்கிறாங்க, அதே இடத்துல திறக்கிறது, அப்புறம் கிராமங்களில் போய் திறக்கிறது.
நீதிமன்ற அவமதிப்பு.
ஆமாம், இது நீதிமன்ற அவமதிப்பு. இந்த கடைகளை மூடிடணும். தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரணும்.
தொடர்ந்து தமிழக அமைச்சர் வந்து கமல்ஹாசன் மேலே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி எங்க?
அது தேவையில்லாத ஒன்று. கருத்து சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. நாட்டில் கருத்து சுதந்திரம் இருக்கும் பொழுது அவர்களை சாடுவது நியாயமற்றது, அர்த்தமற்றது.
அவர் அரசியலுக்கு வந்தால் நீங்கள் வரவேற்பீங்களா?
அரசியலுக்கு யார் வேணாலும் வர்றது வராதது அவங்க விருப்பம்.
இல்லை, நீங்கள் நடிகர்.
நாங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு இன்னொருத்தர் எதுக்கு வரவேற்கணும் இல்லையா?
இல்லை இல்லை.
அப்போ வரவேற்பு இல்லை.
கூட்டணி நீங்கள் வந்து ஏற்கனவே
நாங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு அடுத்தது தமிழ்நாட்டை ஆள போகிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் வர்றாங்க வரலங்கிறது அவங்க விருப்பம்.
நீங்கள் ஏற்கனவே டிஎம்கே ஏடிஎம்கே தான்.
நாட்டை யார் வேணாலும் ஆளலாம். கடந்த காலத்தில் நம்முடைய முன்னுதாரணங்கள்லாம் பார்க்குறோம் நம்ம. நீங்கள் தமிழ்நாட்டில் கடந்த காலத்தில் என்ன வளர்ச்சி ஏற்பட்டது? அண்ணா காலத்தில், அதுக்கு முன்னால் பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் தமிழ்நாடு இந்தியாவுக்கு வழிகாட்டிய மாநிலமாக, முதல் மாநிலமாக இருந்துச்சு. இன்னைக்கு பாருங்க, எல்லாம் கடைசி மாநிலமாயிடுச்சு. இந்த ஆலோசனை கூட்டம் நம்முடைய கட்சி கிளை அமைப்பு உறுப்பினர் சேர்ப்பது, இது ஒன்று. ரெண்டாவது, வரக்கூடிய 28, 29, 30 நாள், இந்த 3 நாளைக்கும் காவிரியை காப்போம் என்ற ஒரு உறுப்பினர் சேர்க்கை, அதை நம்ம பேசுவோம்.
வருகை தந்துள்ள நமது கட்சியின் தலைவர் KHML அவர்களே, இந்த கூட்டத்தில் ஒன்றிய கிளை நிர்வாகிகளே, அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொண்டு புதிய நிர்வாகிகள் நியமனத்திலும் தலைவர் அவர்களின் மேலான ஆலோசனைப்படி நடக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அழைக்கிறேன். வாங்க, இங்கே வாங்க.
சின்னையா வர்றது சம்பந்தமா?
சரி சரி, இதெல்லாம்
ராஜபுரம் குமரேசன் அவர்கள்.